அண்மை செய்தி. நெல்லை தளபதி சமுத்திரம் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் இரு கார்கள் நேருக்கு நேர் மோதி பயங்கர விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதில் 2 குழந்தைகள் உட்பட 4 பேர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்திருக்கக்கூடிய அந்த அண்மை செய்தியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அமுல் ஜெயசிங் வழங்கி நாம் கேட்கலாம். வணக்கம் அமுல் ஜெயசிங், இந்த விபத்து சம்பவம் எப்படி நடைபெற்றது, விவரங்கள்?
நிச்சயமாக அருணேஷ், திருநெல்வேலியிலிருந்து நாகர்கோவில் நோக்கி சென்று கொண்டிருந்த மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் கார் ஒன்று சென்று கொண்டிருக்கிறது. அதே நேரம் தளபதி சமுத்திரம் அருகே ஓட்டுநரின் கவனக்குறைவால் இந்த காரானது கட்டுப்பாட்டை இழந்து சாலையின் நடுவே இருக்கிற அந்த சென்டர் மீடியனில் ஏறி இருக்கிறது. அப்பொழுது நாகர்கோவிலிருந்து திருநெல்வேலியை நோக்கி எதிர் திசையில் வந்து கொண்டிருந்த இன்னோவா கார் மீது இந்த ஸ்விஃப்ட் டிசைர் காரானது பயங்கரமாக மோதி இருக்கிறது. இந்த கோர விபத்தில் 2 கார்களிலும் பயணம் செய்தவர்கள் சிக்கிக் கொண்டனர். மேலும் விபத்து குறித்து அறிந்த ஆரம்பகட்ட தகவலின்படி 4 ஆண்கள், 2 பெண்கள் மற்றும் ஒரு குழந்தை காயமடைந்தனர். இவர்களில் ஒரு பெண்ணும் குழந்தையும் மூச்சு பேச்சின்றி கவலைக்கிடமாக இருந்த நிலையில் அவசர அவசரமாக அந்த 4 பேருமே மருத்துவமனைக்கு அழைத்து அனுப்பிவிடப்பட்டிருக்கிறார்கள். மேலும் இதனை மீட்க வந்த குழுவினரும் காவல்துறையினரும் காயமடைந்த உடனடியாக மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்திருக்கிறார்கள். எனினும் இந்த துரதிருஷ்டவசமாக இந்த விபத்தில் சிக்கியவர்கள் 2 பெண்கள், ஒரு ஆண், 1.5 வயது ஆண் குழந்தை என 4 பேர் பலியாகி இருக்கிறார்கள். இந்த விபத்தின் காரணமாக திருநெல்வேலி நாகர்கோவில் தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தது. ஏர்வாடி காவல் நிலையம் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து போக்குவரத்தை ஒழுங்குபடுத்தும் பணியிலும் ஈடுபட்டனர். மேலும் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த திருநெல்வேலியிலிருந்து நாகர்கோவிலுக்கு சென்ற திருநெல்வேலி பதிவெண் கொண்ட கார் திடீரென ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சென்டர் மீடியன் இழுத்து தள்ளிவிட்டு எதிர் திசையில் வந்த இன்னோவா காருடன் மோதியதால் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்து தொடர்ந்து ஏர்வாடி காவல்துறையினரும் தொடர்ந்து விசாரணை செய்து வருகிறார்கள். இந்த விபத்து காரணமாகவும் போலீசார் தொடர்ந்து விசாரணை செய்து வரும் நிலையில் தளபதி சமுத்திரம் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் 2 கார்கள் நேருக்கு நேர் மோதியதில் 2.5 வயது குழந்தை உட்பட 4 பேர் பலியான சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி அமுல் ஜெயசிங்.